இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் ஜனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க வெற்றிவேல் முருகனுக்கு கடைசி வரைக்கும் சொல்றது அப்படியே திருப்பி சொல்லுவோம் இந்து என்று சொல்லுவோம் இன்னும் சத்தமா இந்து என்று சொல்லுவோம் தலை நிமிர்ந்து செல்லுவோம் மேடையிலும் எனக்கு முன்பாகவும் தொலைக்காட்சி மூலமாக மொபைலில் யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பாதங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உலகம் முழுக்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டது ஆனந்தமாக இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியை நான்கு கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஆனந்தமாக அந்த நாலு கண்ணுகளுக்கு சொந்தமானவர் யார் நமக்கு அத்தனை பேருக்கும் பரிச்சயமானவர்கள் மதுரைக்கு நெருக்கமானவர்கள் ஒன்று நம் அத்தனை பேருக்கும் மிகவும் நேசத்துக்குரிய நம்முடைய பாசத்திற்குரிய ராம கோபாலஞ்சி அவர்கள் இந்த கண்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார் இரண்டாவது மதுரையைச் சேர்ந்த திரு ராஜகோபாலன்ஜி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன காரணம் இந்த ரெண்டு பேருமே இதே மதுரை மண்ணில் தன்னுடைய ரத்தத்தை சிந்தியவர்கள் இந்த ஆரம்பிக்கும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் நாலு பேர் அஞ்சு பேரை பார்த்து மிக உற்சாகமாக நம்பிக்கையோடு தமிழகத்தில் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக வேலை செய்தவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட மக்கள் கடலை பார்க்கும் பொழுது அவர்கள் நம்மோடு இருந்து கொண்டு அந்த நான்கு கண்கள் நம்மை ஆரந்தமாக பார்த்து கொண்டு நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது இந்த மதுரையில இந்த மாநாடு பத்தி கேட்ட உடனே மதுரையில எதுக்கு மாநாடு உலகத்தில் இருக்கிற மற்ற மதங்கள்ல கடவுளே பார்த்ததில்லை கடவுளுடைய தூதர்னு அவனே சொன்னவன் தான் ஆனா இந்த மதுரை மண்ணு கடவுள் பிறந்தது மட்டுமல்ல கடவுள் பிறந்த மண் இந்த கடவுள் விளையாடிய மண் இந்த மண் கடவுளுக்கு திருமணம் நடந்த ஊர் இந்த மண் கடவுளை ஆட்சி செய்து மீனாட்சி இருக்கிற மண் இந்த மண் இந்த மதுரையில் மாநாடு நடத்தாம வேறகளை நடத்துறது ஆகவே தான் மதுரையில் மாநாடு அடுத்த கேள்வி கேட்டாங்க இது சங்கிகள் மாநாடு சங்கி மாநாடு சொங்கி மாநாடா இது இது சங்கி மாநாடு தான் எப்படி தமிழுக்கு சங்கம் வைத்து தலைவனாக இருந்தவன் முருகப்பெருமான் முதல் சங்கி அவன் தான் நாமெல்லாம் தைரியமா சொல்ல நாம சங்கிதான் நமக்கு முன்னோடி முருகப்பெருமான் அவங்க அப்பா சிவபெருமான் அவங்க மாமா விஷ்ணு கிருஷ்ண பார்வதி அங்காளம்மா பாண்டி கருப்ப அத்தனை பேரும் சங்கி தான் அவங்களுக்கு கும்பிடுற நாமளும் சங்கி தான் ஆகவே இந்த மாநாடு சங்கிகள் கூட்டம் தான் பெருமையாக சொல்லுவோம் நாம யாரும் சொங்கிகள் கிடையாதுங்கிறத தைரியமாக உறக்க சொல்லுவோம் நாம எல்லாம் இருநூறு ரூபாய்க்கு வளர்ந்தவங்க இல்ல நாம எல்லாம் தைரியமாக உறக்க சொல்லுவோம் கோர்ட்டு சொல்லுச்சு இந்த மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது அண்ணன் நகேந்திர நீங்க அடிச்சு விட்டா பாருங்க மதுரை சோம குரல்ல எல்லாருக்கும் ஆச்சரியம் அரசியல் பேசலையே நானும் அரசியல் பேச போறது இல்ல எத்தனையோ பேர் சிவனை நோக்கி சவம்பறிந்தாங்க ரெண்டு பேர் வித்தியாசமானவர்கள் ஒன்று அகத்தியர் இன்று அடுத்த சொல்றேன் தான் கடவுள சாமி கும்பிட்டாலும் நாலு பேர் கோயிலுக்கு போறாங்க கோவிலுக்கு போறோம்ல பக்திமான் கிடையாது எல்லாருக்கும் முருகனை தெரியும் திருச்செந்தூர் தெரியும் சூரசம்மார் தெரியும் நான் கூட இந்த நிகழ்ச்சிக்காக வேலை செய்யும் பொழுது பல பேரை கேட்டேன் சூரசம்மார தெரியும் முருகன் ஏன் சூரனை கொண்டான் தெரியுமான்னு கேட்டேன் எல்லாம் என்னை வித்தியாசமா பார்த்தாங்க ஏன் இந்த மாதிரி வித்தியாசமாவே கேள்வி கேக்குறீங்க சிவனை நோக்கி ரெண்டு பேர் நிறைய பேர் நான் ரெண்டு பேர் சொல்றேன் ஒன்று அகத்தியர் இன்னொன்று சூரபத்மன் ரெண்டு பேரும் சிவபெருமானுக்காக நோக்கி தவம் பண்ணாங்க வரம் வரம் விதவிதமான ஆனால் அகத்தியன் கடவுள் சொல் பேச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தான் தமிழை வளர்த்தான் அன்னைக்கு ஆரம்பிச்சவங்க இங்க இருக்கிற எல்லா பேனர்லையும் சில பேர் தான் போட்டிருக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட முருக பக்தர்களை உருவாக்கினான் தமிழை வளர்த்தவன் அகத்தியன் இவரெல்லாம் கிடையாது கண்ட கண்டாலாம் நீங்க சொல்லிட்டு இருக்காங்க இங்கே கண்டாங்க இல்ல நீங்க பாக்கல இவங்க தான் தமிழை வளர்த்தவர்கள் நேரம் இல்லாததால இடம் இல்லாதனால சில பேனர் போடல முருகனை பார்த்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்த எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் முருகனை பார்த்தவர்கள் இருக்காங்க அகத்தியர் முதல் கிருபானந்த வாரியார் வரை இந்த மண் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா முருகனை பார்த்தவர்கள் இருக்காங்க உலகத்தில் மற்ற மதங்களை கடவுளை பார்த்தவர்கள் யாரும் இல்லை இது அகத்தியர் இன்னொருத்தனும் வந்தான் சிவனை நோக்கி நான் சொல்றேன் அரசியல் பேசுற ஆன்மீகம் தான் பேசுறேன் சூரபத்மன் அவனும் சிவனை கும்பிட்டான் வரம் வாங்கினா ஆனா அவனுக்கு ஆசை வந்தது வரம் வாங்கவு ஆட்சி வந்தவொடனே ஆட்சி பண்ண மனைவி இணைவி துணைவி எல்லாம் சேர்த்தான் நான் அரசியல் பேசல எல்லாரும் சேர்ந்து பல குழந்தை நான் அரசியல் பேசல ஊர்ல இருக்கிற சொத்துல அள்ளி வாங்கினா அரசியல் பேசல மக்களை கொடுமைப்படுத்த அரசியல் பேசல கோர்ட் சொல்லுது மக்கள் கஷ்டப்பட்டாங்க மக்கள் திரண்டார்கள் தேவர்கள் கிட்ட கடவுள் கிட்ட விட்டார்கள் முருகப்பெருமான் வந்தார் தர்மம் வென்றது இந்த மாநாட்டு நோக்கம் மக்கள் சக்தி திரண்டால் இந்த நாட்டுக்கு தீர்வு நாலு பேர் சேர்ந்து கோயிலுக்கு போனா வீட்டில் இருக்கிற நாலு பேரு தனித்தனியா சாமி கும்பிடுவாங்க தமிழகத்தில் இதான் பழக்கம் நாடு முழுக்க என்ன பழக்கம் சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க சேர்ந்து ஸ்லோகம் சொல்லுவாங்க அந்த தெருவில் அந்த கோவிலுக்கு ஒரு பிரச்சனை மதத்துக்கு ஒரு பிரச்சனை தர்மத்துக்கு ஒரு பிரச்சனை உடனே தெரு ஒன்னா சேரும் நம்ம ஊர்ல நம்ம கோயில் தனித்தனியா சாமி கும்பிடுவாங்க தனித்தனியா இருப்பாங்க இந்த மாநாட்டு நோக்கம் இந்த மாநாட்டுக்கு பிறகு அத்தனை பேருமே மாசத்துக்கு ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை சேர்ந்து சொல்லுவோம் இது ஒரு பேச்சு இல்ல அதுக்காக இந்த நிகழ்ச்சியுடைய நிறைவாக யார் இன்னைக்கு சஷ்டி கவசம் என்ன மழை கவலைப்படாதீங்க சேர்ந்து இன்னைக்கு மழையில முருகனை நோக்கி சஷ்டி கவசம் சொல்ல போறோம் காரணம் மக்கள் சக்தியாக மாற வேண்டும் தமிழகத்தில் பக்தி இருக்கிறது சக்தி வேண்டும் அதுக்காக சஷ்டி கவசம் சேர்ந்து சொல்ல போறோம் இந்த மாநாட்டுக்கு ரெண்டு பேர் ஏன் கூப்பிட்டீங்க முருகன் மாநாட்டுக்கு பவன் கல்யாண்ஜி எதுக்கு கூப்பிடுறீங்க முருகன் மாநாட்டுக்கு ஏன் வந்து வந்து யோகி ஆதித்ய கூப்பிடுறீங்க காரணம் இருக்கு பாரத நாட்டில் ரெண்டு பேர் தான் வித்தியாசமாக ஒன்று பவன் கல்யாண்ஜி ஒட்டுமொத்த மேடையில் எவனாவது இந்த பூமியில இந்த மண்ணில் ராமரை பத்தி பெருமாளை பத்தி கடவுளை பத்தி பேசினா அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே அவர் செருப்பெடுத்து காமிச்சு நான் பேச மாட்டேன் இது சொன்னவர் தர்மத்துக்கு விரோதமாக யாராவது உதாரணம் நமக்கு அடுத்து ஒருத்தர் வரல வர முடியாது தவிர்க்க முடியாத காரணத்தினால சொன்னார் நமக்கு எல்லாம் தெரியும் யோகிஜி அவர் எப்படி இவராவது கை காமிச்சார் அவர் பேசறதே கிடையாது பேசுறதெல்லாம் தேசிய சின்னமாக ஜேசிபி தான் போலாம் இந்த தேசத்துக்கு எதிராக தர்மத்துக்கு எதிராக ஜேசிபி வேலை செய்யும் இந்த நாட்டுக்கு தேவை இப்படிப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு குடிசை பகுதியிலையும் ஒவ்வொரு நகர பகுதியிலையும் மக்கள் சேர்ந்திருக்க வேண்டும் சேர்ந்து சஷ்டி கவசம் சொல்ல வேண்டும் இப்படிப்பட்ட மாற்றத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ராமகோபாலஞ்சியும் ராஜகோபாலஞ்சியும் வேலை செய்தார்கள் இந்த மாநாடு செய்வதற்காக நூற்று கணக்கான பல ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க